இந்த கடைசி நாட்கள்ல என்ன நடக்கும்னு ஒரு ப்ராஃபட்டிக்கலா இவர் கொடுத்திருக்கிறார். எனக்கு ரொம்ப ஆச்சரியம்னா, இதை எடுத்து நாங்க சில நேரங்கள்ல பிரசங்கம் பண்ணி இருக்கிறோம். என்னன்னா, இதுல இருக்கிற ஒண்ணு கூட நிறைவேறாம இல்லை. இப்ப எல்லாமே அப்படியே நிறைவேறுது. என்னன்னா, இது நிறைவேறுகிற அந்த சம்பவம் வந்து நமக்கு ரொம்ப கேஷுவல் ஆயிருச்சு. ஒரு 30 வருஷமா 40 வருஷமா நம்ம இந்த காலத்திலேயே வாழ்ந்துட்டோம். அப்ப நமக்கு இதெல்லாம் இப்ப பழக்கப்பட்டதுனால இதெல்லாம் இந்த தீர்க்கதரிசன வசனத்தினுடைய நிறைவேறுறது தானா அப்படிங்கறத நமக்கு தெரிய மாட்டேங்குது. நான் சொல்லுவேன், கடைசி காலம் என்பது நம்ம நினைக்கிற மாதிரி 1-2 நாள் அப்படிலாம் இல்லை. ஒரு யுகமே ஒரு கடைசி காலம் தான். இப்போ ஒரு 30 வருஷம் அப்படிங்கிறது ஒரு கடைசி காலம் தான். இன்னும் சொல்ல போனா, பரிசுத்தாவியானவர் ஊற்றப்படும் போதே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, யோவேல் தீர்க்கதரிசனம் நிறைவேறிடுச்சுன்னு சொல்றாங்க. கடைசி காலத்தில் மாம்சமான யாவர் மேலும் என் ஆவியை ஊற்றுவேன். அப்பவே ஆரம்பிச்சிருச்சு. அப்ப ஆரம்பிச்ச கடைசி காலத்துல இப்ப நம்ம கடைசி நொடியில இருக்கிறோம். அந்த கடைசி நொடியில இந்த சம்பவங்களை எல்லாம் நீங்க கொஞ்சம் பாத்தீங்கன்னு சொன்னா, ஃபர்ஸ்ட் ஒரு இதுல நிறைய லிஸ்ட் இருக்கு. இதுல எல்லாத்தையுமே எடுத்து கூட நம்ம பேசலாம். அதுல ஒரு மிக முக்கியமான ஃபர்ஸ்ட் வேர்டே இருக்கு பாருங்களேன், மனுஷர்கள் தற்பிரியராயும் அப்படின்னு இருக்கு. இந்த மனுஷர்கள் தற்பிரியம் அப்படிங்கிறது நான் இந்த வேதத்தை வச்சு பார்த்த வரைக்கும், அதே நேரத்துல இப்ப கடைசி காலத்தை வச்சு பார்க்கும் போது, நோவா காலத்துல தேவபுத்திரர் மனுஷகுமாரத்திகள் அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு. அதிக சௌந்தரியம்னா அழகு. அது எப்படி மனுஷ புத்திரிகள் மட்டும் அவ்வளவு சௌந்தரியமா இருந்தாங்க? இந்த தேவபுத்திரர் மனுஷ புத்திரர் அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, தேவனுடைய ஜனங்களும் தேவனை அறியாத ஜனங்களும்.
அப்போ தேவ புத்திரர் அப்படின்றது தேவ தூதர்கள் அல்ல.
தேவதூதர்கள் அல்ல. ஏன் தேவதூதர்கள் அல்ல அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னா, தேவதூதர்களை பத்தி இயேசு சொல்லும் போது அவர்கள் கொள்வினையும் இல்லை, கொடுப்பனையும் இல்லை, ஆணும் இல்லை, பெண்ணும் இல்லைன்னு சொல்றாரு. அப்படி இருக்கும்போது அவர்கள் வந்து ஒரு பெண்ணோடு கூட இணைவதும் என்பது கூடாத காரியம். அவர்கள் சரீர அமைப்பு எல்லாமே வேற. இங்க தேவ புத்திரங்கிறது யாரை குறிக்கிறதுன்னா, தேவனை தேடக்கூடிய ஜனங்களை குறிக்கிறது. இப்ப நம்ம பரிசுத்தாவியை பெற்றதுனால ஆவிக்குரியவர்கள்னு சொல்றோம். தேவனை விசுவாசிக்கிறதுனால விசுவாசிகள்னு சொல்றோம். அந்த மாதிரிதான் தேவனை தேடுகிறதுனால அவர்கள் தேவபுத்திரர். தேவனை தேடாதவர்கள் சாதாரண மனுஷர்கள். இப்ப நம்ம வந்துட்டு புறஜாதியார் அப்படின்னு சொல்றோம். பரிசுத்தாவி பெறாதவங்களை பார்த்து அவிசுவாசிகள் அப்படிங்கிறோம். அப்படின்னா என்ன அர்த்தம் அப்படின்னு கேட்டா, அவங்க எல்லாருமே அவிசுவாசிகள். அவங்களுக்கும் சில விசுவாசங்கள்லாம் இருக்கு. தேவனை விசுவாசிக்காததுனாலே அவர்கள் அவிசுவாசி, அதான் அதோட அர்த்தம். அப்ப தேவபுத்திரர் அப்படின்றது தேவனை தேடக்கூடியவர்கள்.
இதுல இன்னும் ஒரு சின்ன ஒரு சந்தேகங்க. அந்த நாட்கள் அந்த தேவ புத்திரர் அப்படின்னு சொல்லும்போது எந்த வம்சத்துல வந்திருப்பாங்க அப்படின்றது?
தேவபுத்திரருங்கிறது வந்து சேத்துடைய வம்சத்துல வந்தவங்க.
சேத்துடைய வம்சம்.
மனுஷ புத்திரருங்கிறது இந்த தேவபுத்திரர்ல இப்ப நம்மளையே கூட எடுத்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்றேன், கிறிஸ்தவங்கள்லயே தேவனை தேடாத கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, நாத்திக கிறிஸ்தவர்கள் எத்தனை பேர் இருக்கிறாங்க. அவங்க கிறிஸ்தவ இதுல பிறந்தவங்க, ஆனா தேவனை நம்ப மாட்டாங்க. இப்ப இதுலயுமே கிறிஸ்தவ குடும்பத்துல பிறந்தும் ரட்சிப்பின் அனுபவம் இல்லாதவர்கள் இருக்கிறாங்க. அதே மாதிரி சேத்தின் வம்சத்திலேயும் தேவனை தொழுது கொள்ளுகிறவர்கள் ஒரு குரூப் இருக்கு. அந்த தேவனை தொழுது கொள்ளுகிறவர்கள் தான் தேவபுத்திரர். தேவனை தொழுது கொள்ளாதவர்கள் மனுஷர்கள். இப்ப இதுல என்ன நீங்க பாத்தீங்கன்னு சொன்னா, தேவபுத்திரர் மனுஷகுமாரத்திகள் அதிக சௌந்தரியம் உள்ளவர்கள் என்று கண்டு. ஏன் அவங்க அதிக சௌந்தரியம் உள்ளவர்களா இருக்கிறாங்க அப்படின்னு கேட்டா, வெரி சிம்பிள். உலகம் தன்னை அலங்காரம் பண்ணிக்கொள்ளும். தேவபுத்திரர்கள் அதிகமா அலங்காரம் பண்ண மாட்டாங்க, அவங்க தேவனையே தேடிக்கிட்டு இருப்பாங்க. அந்த பிரிவினை நீங்க இப்பவும் பார்க்கலாம், இப்போ நீங்க பார்க்க முடியும். நம்மளும் வந்து நமக்கு தேவையான அலங்காரத்தை பண்றோம். ஆனா நான் எப்பவும் சொல்லுவேன், லக்ஸூரி வேற, அத்தியாவசியம் வேற. நாம ஒரு நீட்டா ட்ரெஸ் பண்ணி தலைக்கு எண்ணெய் வச்சு போட்டு ஷர்ட் பேண்ட் போட்டது வேற. அதையே கவரத்தக்கதாக அதுக்குன்னு ஒரு கான்சென்ட்ரேட் பண்ணி, அதான் இந்த இடத்துல அந்த தற்பிரியங்கிறது அதுக்குதான் வர. இப்போ அந்த சௌந்தரியமும் தற்பிரியமும் எப்படி இணையுதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த கடைசி காலத்துல ஒரு பெரிய அடையாளம் பியூட்டி பார்லர்ஸ். நீங்க பார்த்திருப்பீங்க, அதிகப்படியான தன்னை அழகுபடுத்தி பார்த்துக் கொள்வதில் அதிகமாய் செலவிடுது. ஒரு டிவி விளம்பரத்தை எடுத்து பாத்தீங்கன்னா, ஒரு காலத்துல டிவி விளம்பரத்துல முக்கியமான விளம்பரங்கள் தான் வரும், ஹெல்த் கண்டிஷன் பத்தி விளம்பரங்கள் வரும். இப்ப என்ன வருதுன்னு கேட்டீங்கன்னா, தலையில முடியில ஆரம்பிச்சு கால்ல நகம் கிளீன் பண்றது வரைக்கும் வருது. அதுல வரக்கூடிய 80 to 90% பாருங்க, நம்மளை அழகுபடுத்துறது தான் வரும். இத்தனை ஆண்டு காலம் இல்லாம இப்ப நடக்குது. அதுதான் நான் சொல்ல வரேன். இந்த 6000 வருஷம் முடிய போகுதுன்னு சொல்றோம். இந்த 6000 வருஷமா இல்லாத அளவுக்கு மனுஷர்கள் தற்பிரியரை மாறி இருக்கிறாங்க. ஒரு தலைமுடிக்கு எத்தனை ஷாம்பு. ஒரு காலத்துலலாம் சீக்கா போட்டு குளிக்கிறதோட சரி, ஹெல்த்தியாவும் இருந்துச்சு, அதே நேரத்துல அது வந்து நமக்கு தேவையான அஃபோர்டபுள் பிரைஸ்லயும் இருந்துச்சு. இப்பெல்லாம் வந்து ஷாம்புன்னு ஒண்ணு இருக்கு, கண்டிஷனர்னு ஒண்ணு இருக்கு. ஷாம்பு போட்டு கண்டிஷனர் போடணும். இப்ப இதெல்லாம் சொன்னோம்னா பழமைவாதிகள்ன்றாங்க இவங்க. அதிகப்படியாக அவங்க செலவு வந்து லக்ஸுரிக்குள்ள போறாங்க. எதுக்காக? சுயமா நான் ஒரு இடத்துல கேள்விப்பட்டேன், ஒரு சாதாரணமா ஒரு வெளியே கிளம்பி கணவனோட பிள்ளைகளோட வெளியே போனோம்னா கணவனும் சரி மனைவியும் சரி ஒரு ஃபேஷியல்னு ஒண்ணு பண்ணிட்டு வராங்க. ஒரு ட்ரிப்புக்கு 1400 ருபீஸ் ஆமா,
ஒருத்தருக்கு.
ஒருத்தருக்கு 1400 ருபீஸ் ஆமா. அது வந்து வெறும் முகத்துக்கு மட்டும். முடிய ஸ்ட்ரைட்னிங் பண்றது ஒண்ணு இருக்குது, கேர்லிங் பண்றதுன்னு ஒண்ணு இருக்குது. இப்படி ஒவ்வொன்றும் இது இன்னைக்கு ஒரு லெவல். அதாவது எதுவுமே சாதாரணமா செஞ்சா தப்பு இல்லை, அதே எக்ஸஸ் லெவல்ல போகுது. சாப்பிடுறது தப்பு இல்லை, பெருந்திண்டி தப்பு. பொருள் தப்பு இல்லை, பொருள் ஆசை தப்பு. எனக்கு நார்மலா ஒரு முகத்தை கழுவி அழகா நான் போட்டுட்டு போறது, தலைவாரிட்டு போறது, ஆண்டவர் அப்படிதான் இருக்க சொல்றாரு, நீட்டா இருக்க சொல்றாரு. நீட்னஸ் வேறு, லக்ஸுரி. ஒரு முடிக்கே எத்தனையோ லட்சம் செலவு பண்றவங்களா இருக்கிறாங்க.
அந்த தோல் வயசானா இறங்கும், இறங்கணும், அதுக்கு பேரு முதுமை. அது கர்த்தர் கொடுத்தது. அது சிமெண்ட் போட்டு ஒரு இது இருக்குதாமா இப்ப தூக்கி நிறுத்தக்கூடியது. இந்த அவருடைய முடிவு எங்க போச்சுன்னு கேட்டீங்கன்னு சொன்னா, ஒரு நடிகர் இளமையா இருக்கணும்னு மருந்து சாப்பிட்டு செத்தே போனார். ஒரு மிகப்பெரிய பாப்பிசை பாடகன் தன்னுடைய கலர் மாறணும்னு சொல்லி வெள்ளை கலரா தன்னை மாத்தணும். ஆண்டவர் சொல்றாரு, எத்தியோப்பியன் தன் தோலை மாற்ற கூடுமோ அப்படிங்கிறார். அவர் கருப்பினத்தை சார்ந்தவர். வெள்ளத்தோடு மாத்தணும்னு சொல்லி கடைசியில தோலை உடம்பு முழுக்க மாத்தி ஆர்டிபிஷியலா அதுல அவருக்கு வியாதி வந்து அதுல எடுத்த மெடிசன்ல அவர் செத்து போயிட்டார். அதுல கடைசி வரைக்கும் அந்த மூக்கு அவருக்கு ஒட்டாமையே போயிடுச்சு. அந்த மூக்கை மூடிக்கிட்டு அவர் எங்க வந்தார், அவர் அப்பயே மாஸ்க் போட்டு தலைவர்.
இப்போ பல கோடி அதற்கு செலவு பண்ணிருக்காங்க இல்லைங்களா?
பல கோடி செலவு. இதுதான் தற்பிரியம். இப்போ சொல்றேன், நாம நீட்டா இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியம். ஆனா அதுவே ஒரு லெவலுக்கு தாண்டும் போது எத்தனையோ பேர் குடும்பம் கஷ்டமான நிலைமையில இருக்கும். ஆனா தற்பிரியத்துக்கு அவங்க செலவு பண்ணக்கூடியதான அவங்க செலவு பாத்தீங்கன்னா அந்த குடும்பத்துக்கே கடன்ல கொண்டு போய் தள்ளதெல்லாம் இருக்கு. எத்தனையோ குடும்பம் அப்படி பாதிக்கப்பட்டு. இந்த தற்பிரியத்துல இப்ப இன்னொன்னு நம்ம சேர்த்துக்கலாம். என்னன்னு கேட்டீங்கன்னா, செல்ஃபி மோகம்னு ஒண்ணு வந்திருக்கு பாருங்க.
ஓ, சரி சரி.
செல்ஃபி எதுல வரும்னு நினைக்கிறீங்க? 100% தற்பிரியத்துலதான் வரும். ஒரு காலத்துல இயற்கையை போட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தோம். எங்கேயாவது போனா ஒரு போட்டோ நின்று எடுத்துப்போம். அப்பெல்லாம் போட்டோ எடுக்கிறதா என்ன சொல்லுவாங்கன்னா, ஒரு மூட நம்பிக்கையா சொல்லுவாங்க, போட்டோ எடுத்தா ஆயில் குறையும், ஆயுசு குறையும் சொல்லிட்டு இருந்த காலம். இப்போ செல்ஃபிங்கிற பேர்ல ஒரு நாளைக்கு 10 போட்டோ 20 போட்டோ சர்வசாதாரணமா எடுக்கிறாங்க. அதுவும் அவங்கள அவங்களே வாயை கோணலா வச்சு, மூக்க கோணலா வச்சு, கைய கோணலா வச்சு, சில நேரத்துல நமக்கே சந்தேகம் வருது, இவங்க பராட்டிக்கல மாட்டிட்டாங்க போல அப்படிங்கிற மாதிரியே இருக்கு பாக்கிறதுக்கெல்லாம். ஏன் இந்த நிலைமை? ஒரு போட்டோ எடுக்கிறது தப்பானா தப்பு கிடையாது. ஆனா எப்ப பார்த்தாலும் எதை பார்த்தாலும் இந்த செல்ஃபி மோகம் எத்தனை பேருடைய உயிரை பறிச்சிருக்கு.
அதுல சுயநலம் கூட இருக்கு இல்லைங்களா?
ஆமா, நான்
நான் அழகா இருக்கணும்.
அதான் தற்பிரியம். நான் என்னுடைய முகம் இதுல அதை கரெக்ட் பண்றது, அதுக்கே வாழ்நாள் செலவு. இதுல கொஞ்சம் அட்வென்ச்சர் பண்றேன் பேர் வழின்னு சொல்லி ட்ராக் பக்கத்துல, ட்ரெயின் ட்ராக் பக்கத்துல போய் செல்ஃபி எடுக்கிறது, மொட்டை மாடி உச்சியில நின்று இது செல்ஃபி எடுக்கிறது, அதுல விழுந்து செத்து போனவங்க எத்தனை பேர், அடிபட்டு செத்து போனவங்க. இப்ப கவர்மெண்ட்ல ரூலே போடுறாங்க, சென்ட்ரல் கவர்மெண்ட்ல ரயில்வேல யாரும் ரயில்வே ஸ்டேஷன் பிளாட்ஃபார்ம் நின்று செல்ஃபி எடுக்க கூடாதுன்னு சொல்லி. அந்த அளவுக்கு இந்த கடைசி காலத்துல மனுஷர்கள் தற்பிரியராய் மாறி இருக்கிறாங்க. அதாவது இந்த சரீரத்தை நீங்கள் பாதுகாக்க வேண்டியது அவசியம், பேணணும். ஏன்னு சொன்னா இது கர்த்தர் கொடுத்ததான ஒரு சரீரம், இதை பத்திரமா பாத்துக்கணும், இது தேவனுடைய ஆலயமா இருக்கிறது. அதே வேளையில இந்த சரீரத்துக்குன்னு நீங்க எவ்வளவு பண்ணாலும் இது இந்த பூமியை விட்டு ஒரு நாள் போகும், கண்டிப்பாக இந்த மண்ணுக்கு போகிறதான வரும்.
கட்டாயம்.
இதுக்கு எவ்வளவு செலவு பண்றோமோ அதை விட பல மடங்கு செலவு ஆத்மாவுக்கு தான் வரும்.
இன்னைக்கு நாம இது வந்து ஒரு வகையான டைவர்ஷன் வச்சுக்கோங்களேன். இப்ப அந்த மேக்கப் பண்றவங்களோ அல்லது தற்பிரியமா இருக்கிறவங்களையோ இதுல வந்து ஆண் பெண் பாகுபாடே கிடையாது. செல்ஃபி எடுக்கிறதுல இப்ப பசங்களும் வந்து அலங்காரம் பண்றதுல ஒரு காலத்துல பெண்களை தான் அலங்காரம்னு சொல்லுவாங்க. இப்ப பசங்க தாண்டி போயிட்டு இருக்கிறாங்க. அவன் பாத்தீங்கன்னா நடுவுல மட்டும் முடி இருக்கு, மொத்தம் பாத்தீங்கன்னா மொட்டை அடிச்சிருக்கான், ஏன்னா முடியே இல்ல. ஒரு சிலர் பாத்தீங்கன்னா சுத்தி முடி இருக்கு, மேல ஷார்ட்டா அடிச்சிருக்கான். விதவிதமா விதவிதமா. அதாவது இப்போ உடனே இவங்க எல்லாம் என்ன கேக்குறாங்க, இப்படி எல்லாம் பண்றது தப்பா? ஒவ்வொரு காலகட்டத்துல ஒரு ஃபேஷன் வருது. நான் என்ன சொல்றேன், நீங்க இதுக்கெல்லாம் எவ்வளவு டைம் ஸ்பெண்ட் பண்றீங்களோ இது சரீரத்துக்கான டைம் ஸ்பெண்ட். இதை விட அதிகமாக ஆத்மாவுக்கு பண்ணணும்.
ஆமென்.
அதை விட அதிகமா ஆத்மாவுக்கு பண்ணிட்டு இதை நீங்க பண்ணுங்க பாப்போம், உங்களால பண்ண முடியாது, உங்களுக்கு சான்ஸே இல்லை.
கட்டாயம்.
ஒரு முடிவெற்ற கடைக்கு போய் உட்காந்தீங்கன்னா 1.5 மணி நேரம் ஆகும் இந்த கட்டிங் அடிச்சு முடிக்கிறதுக்கு. அவன் அழகு பண்ணி தலையை மசாஜ் பண்ணி ஷேவ் பண்ணி எல்லாத்தையும் அனுப்புறதுக்கு 1.5 மணி நேரம் ஆகுது. 1.5 மணி நேரம் ஒரு வாலிபனால இன்னைக்கு ஜெபம் பண்ண முடியுதா?
கிடையாது,
அந்த இடத்துல பொறுமையா உட்கார்ந்து அவன் முடி வெட்டுற வரைக்கும் கண்ணாடியே பார்த்துட்டு உட்கார்ந்து இருக்கிறான். இன்ச் பை இன்ச் பாக்குறான். அந்த 1.5 மணி நேரம் இவனால உட்கார்ந்து செய்தி கேட்க முடியுதா? செய்தி சபையில
கஷ்டம்.
முடியல. ஏன்? இவனுக்கு இதன் மேல இருக்கிற ஈர்ப்பு அவன் ஆத்மாவுக்கு கொடுக்கிற செய்தியின் மேல இல்ல.
இல்லை.
இதுதான் தற்பிரியம். உன் மாம்சத்துக்கு இவ்வளவு டைம் நீ கொடுக்குறீன்னா உன்னை வேணான்னு சொல்லல, நீங்க அதை விட அதிக டைம் உங்க ஆத்மாவுக்கு கொடுங்க.
ஆமென். ஆமென்.
ஒரு ஒரு வஸ்திரம் எடுக்கிறதுக்கு, ஒரு ட்ரெஸ் எடுக்கிறதுக்கு, ஒரு டிஷர்ட் ஒண்ணு பார்த்துட்டாங்க, அதே டிசைன் தான் வேணும்னு முடிவு பண்ணாங்கன்னா டோட்டல் சிட்டியை சுத்தி முடிச்சிடுறாங்க பாருங்க.
அதுக்கு நேரத்தை வீணாக்காது.
அது நேரம் நீங்க ஸ்பெண்ட் பண்றீங்களா? இல்ல எனக்கு அதுதான் வேணும். ரைட், எவ்வளவு நேரம் சுத்துனீங்க? 4 மணிக்கு பைக் எடுத்தோம், 7 மணிக்கு தான் கிடைச்சிச்சு. ரைட், 3 மணி நேரம் அதுக்கு செலவு பண்ணீங்கன்னா அடுத்த 3 மணி நேரம் வந்து முழங்கால் போட்டு ஜெபம் பண்ண பார்ப்போம், முடியாது. அது எப்படிங்க 3 மணி நேரம் ஜெபம் பண்றது? அப்ப உன் ஆத்மா உன்னால நேரம் ஸ்பெண்ட் பண்ண முடியல, உன் ஆத்மா தேவனை தேடல, ஆனா உன்னுடைய ஆத்மாவும் உன் சரீரமும் உலகத்தை தேடுது.
உலகத்தை தேடு.
இதுதான் தற்பிரியம். இன்னைக்கு இதை சொன்னா இவங்களுக்கு கஷ்டமா இருக்குது. எல்லாத்தை காட்டிலும் அதிகமாக தேவனோடு இருக்கிறது தான் முக்கியம். ஏன் அப்படின்னு கேட்டீங்கன்னா வசனம் தெளிவா சொல்லுது, தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்த நோவா தான் பாதுகாக்கப்பட்டார்.
ஆமென்.
தேவனோடு கூட சஞ்சரித்துக் கொண்டிருந்த ஏனோக்கு தான் எடுத்துக்கொள்ளப்பட்டார். சங்கீதக்காரர் சொல்றாரு, கர்த்தரை நான் எப்பொழுதும் எனக்கு முன்பாக வைத்திருக்கிறேன்.
முன்பாக வைத்திருக்கிறேன்.
இயேசுமே சொல்றாரு, பிதா என்னை தனியே இருக்க விடுகிறது இல்லை.
ஆமென்.
அப்ப இன்னைக்கு கடைசி காலத்துல இதை சொல்லும் போது உலகம் அவங்களை டைவர்ட் பண்ணி, இந்த டைவர்ட் பண்ண விஷயம் எல்லாம் எதுன்னு பாருங்க, தற்பிரியமா தான் இருக்கும். முந்தி வேற இருந்துச்சு பசங்களுக்கு, இப்ப எல்லாமே பாருங்க அவங்கள அழகுபடுத்துறோம், நான் அழகா தெரியணும். ஏன் இதுக்கு போதாதுக்கு இவங்களுக்கு ஒரு சோசியல் மீடியான்னு ஒண்ணு வந்துருச்சு. ஃபேஸ்புக்கு, ட்விட்டரு எல்லாம் வந்துருச்சு. அதுல போட்டோஸ் போடணும், ஸ்டேட்டஸ் போடணும். டெய்லி அவங்களுடைய நான் இப்ப சாப்பிட்டுக்கிட்டு இருக்கிறேன், நான் இந்த ரோட்ல ரைட்ல திரும்பிக்கிட்டு இருக்கிறேன், எதிரில் ஒரு பைக் வந்து மோத போறேன், இப்ப அந்த அளவுக்கு தான் ஸ்டேட்டஸ்லாம் வரப்போகுது இனிமேட்டு. ஏன்னா பைக்ல போகும்போதே ஸ்டேட்டஸ் போடுறாங்க. அப்ப ஒவ்வொருத்துக்கும் இப்படி கோடல் மலெல்லாம் வச்சு வச்சு இவங்க போட போட இவங்க எல்லாம் சொல்றாங்க, இவங்க எல்லாம் பைத்தியக்காரங்க இப்படி பேசுறாங்க.
இதனால இவர்களுக்கு என்ன பலன்? நான் திருப்பியும் சொல்வேன், இந்த பேஸ்புக், இந்த ட்விட்டர் இவர்களை தேவனை விட்டு பிரிக்கிறதே ஒழிய தேவனோடு கூட இணைக்கவில்லை. உலகத்தோடு கூட இணைக்கிறது, தேவனோடு கூட பிரிக்கிறது. எனக்கு இந்த பேஸ்புக் மேல எப்பவுமே ஒரு விஷயத்த நான் சொல்லுவேன். நான் அதை மட்டும் சொல்லி இந்த மரத்துக்கு போயிருவோம். தேவன் நமக்கு கொடுத்த ஒரு பெரிய கிஃப்ட், தேவனும் அதை செய்யறாரு. எதுனா, பழையவைகள் எல்லாம் ஒழிந்து போயின,
எல்லாம் புதிதா.
எல்லாம் புதிதாயின. பேஸ்புக்கோட வேலையே பழசெல்லாம் கொண்டு வரது தான் மெயின். பேஸ்புக்ல ஃப்ரெண்ட்ஸை கண்டுபிடிச்சவங்க தான் நிறைய பேர். அதனால 2017லயோ 18லயோ யூஎஸ்ல அதிகமாக டிவோர்ஸுக்கு காரணம் பேஸ்புக்னு பேப்பர்லயே வந்துச்சு. ஏன்? பழைய வாழ்க்கையில எத்தனையோ பேரோட நம்ம பழகி இருப்போம், அது முடிஞ்சு போச்சு, ஒரு புது வாழ்க்கை தொடங்கி இருக்கிறாங்க. இந்த பேஸ்புக் வந்த உடனே அந்த பழைய வாழ்க்கையில இருக்கிறவன், நான் இதுதான் என்னுடைய முதல் கிரஷ், இதுதான் என்னுடைய முதல் இதுன்னு சொல்லி போட்டு விடுறான். இப்ப பார்த்தா அவங்க இன்னொருத்தரோட குடும்பம் நடத்திட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பழசு ஒளிஞ்சு போயிருச்சு. இப்ப புதுசா இருக்கிறவர் அதை பார்த்தோன்னே என்ன செய்யறாரு? நீ இவ்வளவு மோசமானவளா அப்படின்னு அவர் டிவோர்ஸ் பண்ணிடுறாரு. தேவன் மன்னித்து மறந்தாலும் பிசாசு மன்னித்து மறக்க விட மாட்டேங்கிறான். அதுல போய் நாமளே டிராப்பா தான் நம்ம தான் மாற்றோம். சோ ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்து கொள்ளுங்க. நாங்க சொல்றது கசப்பா இருக்கும், ஆனா அது நல்லது.